Hi friends, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, இந்த ஒரு உருண்டையை மட்டும் 3 நாள் மட்டும் சாப்பிடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிரெக்னன்சிக்கு வந்து வாய்ப்பு அதிகம் இருக்கு. இதுக்கு சாலியா 200 கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. முட்டை வந்து பாத்தீங்கன்னா 3 வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே 200 கிராம் வந்து பாத்தீங்கன்னா கருப்பட்டி, நல்ல கருப்பட்டியா பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. இந்த 3 தாங்க இந்த மருந்து செய்யறதுக்கு உங்களுக்கு வந்து தேவைப்படும். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 200 கிராம் சாலியாவை இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்ல கருக விட்டுறாதீங்க, கசப்பு வந்து கொடுத்துரும். இப்ப கருப்பட்டியை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மையா இடிச்சு வச்சுக்கலாம். இப்ப வறுத்த சாலியாவை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அரைச்சு எடுத்துக்கோங்க. இப்ப ஒரு பிளேட்ல வந்து பாத்தீங்கன்னா அரைச்ச சாலியா, இடிச்சு வச்ச கருப்பட்டி, இந்த ரெண்டையுமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதோட வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா நெய், நல்லெண்ணெய், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா தண்ணி கூட விட்டு நீங்க இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்ப இந்த உருண்டையை வந்து பாத்தீங்கன்னா 9 உருண்டையா நீங்க வந்து உருட்டி எடுத்துக்கணும். இந்த உருண்டையை பீரியட்ஸ் ஆன ஃபர்ஸ்ட் 3 டேஸ்க்கு காலையில, மத்தியானம், நைட்டுன்னு எம்டி ஸ்டொமக்ல நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. இந்த உருண்டையை வந்து சாப்பிட்டுட்டு ஒரு நாட்டுக்கோழி முட்டையை வந்து வாயில உடைச்சு ஊத்திருங்க.